உலகத்து நாயகியே திருக்கைலை உமையம்மையே, முகப்பட்டில் கோவில் கொண்டு முகமலர்ச்சியோடு அருள்பவளே. ஆதவன் தான் உதிக்க அதிகாலை புலர்ந்ததுவே ஆதிபராசக்தி தாயே, பச்சையம்மனே எழுந்தருள்வாய். சேவலும் குயிலும் கூவியே உனையழைக்க, ஆவலோடும் அன்பர்கள் உனை காண தவமிருக்க. மங்கள நாயகியே முனுகப்பட்டு அரசியே, திங்கள் முக தரிசனம் தந்து எமை காக்க. பஞ்சசக்தி நாயகியே பஞ்சாட்சரியே, பச்சையம்மனே எழுந்தருள்வாய். நாதஸ்வர இசையில் பூபாளம் ஒலித்திடவே, நான் மறை வேதம் நாற்புறமும் முழங்கிடவே. பூமணம் கமழும் புவனத்து நாயகியே, நாமணம் கமழ நாவார அழைக்கின்றோம். பர்வத குமாரியே பரமனிட பாகமே, பச்சையம்மனே எழுந்தருள்வாய். வீதி எங்கும் மாக்கோலம் வெண்மலராய் பூத்திருக்க, வாயிலில் கன்றோடு பசுவுன் வரவுக்காக காத்திருக்க. வளர்ந்து படர்ந்த ஆலமரத்து பறவைகள் சிறகடிக்க, வானத்தில் மதிமறைந்து விடிவெள்ளி முளைத்ததுவே. பவள நிறமேனியளே பரமனின் நாயகியே, பச்சையம்மனே எழுந்தருள்வாய். வேதியர் மந்திரம் ஓதவே காத்திருக்க, ஓதுவார் பாசுரம் பாடவே வந்து நிற்க. பால் பன்னீர் தேன் குடங்கள் நீராட்ட காத்திருக்க, புஷ்பங்கள் கையிலேந்தி அர்ச்சகர்கள் வந்து நிற்க. பரிவுடன் ஏற்றருள மனமுருகி வேண்டுகின்றோம், பச்சையம்மனே எழுந்தருள்வாய். பரமனை சோதிக்க எறும்பினை சிறைப்படுத்தி பாபத்திற்காளான பார்வதி பரமேஸ்வரியே, பாபச்சுமையகல பணிந்தேற்றாய் ஈசன் சொல்லை தாபமொடு தவம் புரிய பூலோகம் வந்தவளே. பங்கஜமே அம்புஜமே பாராளும் பரமேசி பச்சையம்மனே எழுந்தருள்வாய். சர்வேஸ்வரன் விழிகளை சல்லாபமாய் நீ மூட ரவிமதியென இருவிழிகள் மூடியதால் புவியிருள அந்நேரம் பல்லுயிர்கள் இருளில் பரிதவிக்க அறியாமல் செய்த தவறுக்கு கழுவாய் தேட கூறிய ஆதிசிவன் கட்டளையை ஏற்றவளே பச்சையம்மனே எழுந்தருள்வாய். சிவனன்றி ஒருவரையும் சிந்தையிலும் நினையேனென்ற சிவரை மட்டும் வலம் வந்த பிருங்கிமா முனிவருக்கு சக்தி சிவன் ஒன்றே என்ற மகத்துவத்தை நீ உணர்த்தி யுக்தியை மகேசனிடம் கேட்டு இடபாகம் பெற அக்கணமே கைலை விட்டு காசினி வந்த தாயே பச்சையம்மனே எழுந்தருள்வாய். அறம் புரிய காசியிலே அவதரித்த அன்னையளே, அனைவரின் பசி தீர்க்க வந்த அன்னபூரணியே, யோக பூமியாம் காசியிலிருந்து போக பூமியாம் காஞ்சி சென்று தவம் புரியன காத்யாயனார் உரைக்க காஞ்சி வந்தடைந்த பச்சையம்மனே எழுந்தருள்வாய். ஒரு மாமரத்தின் நான்.